அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார். இந்த பதிவில் உங்களை சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி.
இந்த பதிவில் சொல்லப்படும் தகவல்கள் அனைத்தும் ஜோதிட மா மேதைகளால் கணித்து சொல்லப்பட்ட தகவல்களே. ராஜா ஆகும் சனி. 2024 புத்தாண்டில் ஆட்டம் போட உள்ள சனி உலகத்தையே புரட்டி போடுவாரா என்பதை இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம்.
இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். பக்கத்துலேயே ஆளுங்கிற பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா போடுற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் செய்யுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோவை பார்க்கலாம்.
2024 புத்தாண்டு ஜோதிட கணிப்புகள் பல விதத்தில் மனதை பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. தற்போது தமிழகத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தைப் போல பல பேரழிவுகள் எதிர்கொள்ள வாய்ப்புள்ளது. அரசியலில் நெருக்கடிகளை சந்திக்க நேரிடும். சனி பகவான் கர்மகாரகன் என அழைக்கப்படுகின்றார். இவர் நம்முடைய செயலுக்கு ஏற்ற நற்பலன்களையும் அதற்கேற்ற துன்பங்களையும் தரக்கூடியவர். இவர் 2024ஆம் ஆண்டில் எப்படிப்பட்ட பலனை தருவார்? இந்தியாவிற்கு உலகத்திற்கு எப்படிப்பட்ட பெரிய மாற்றத்தையும் தாக்கத்தையும் தருவார் என்பதை தெரிந்து கொள்வோம். 2024 சனி தாக்கம் அதிகமாக இருக்கப் போகிறது. ஏனெனில் இந்த ஆண்டின் எண் 8 ஆகும். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இயரை கூட்டுங்க 2024, இதை கூட்டுனீங்கன்னா 8. அதாவது ஆண்டோட அந்த நியூமராலஜி படி பார்த்தீங்கன்னா அது 8. அது சனி பகவானுக்கு மிகவும் செல்வாக்குடைய நம்பர். அதனால சனி பகவான் அதிகம் ஆதிக்கம் செலுத்துவார் அப்படிங்கிறத குறிக்குது. மிகவும் அதிகமான பேரழிவுகள் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. மேலும் ஜோதிட ரீதியாக பார்த்தாலும் 2024 சனி பகவான் தன்னுடைய சொந்த ராசியான கும்பத்தில் ஆட்சி அதிபதியாக அமர்ந்திருப்பார். இந்த ஆண்டில் அமைச்சராகவும் செவ்வாய் ராஜாவாகவும் சஞ்சாரம் செய்ய உள்ளார். மேலும் செவ்வாய் சனியை நோக்கி வருகிறார். இப்படிப்பட்ட நிலையில் 2024ஆம் ஆண்டில் பல பெரிய நிகழ்வுகளை நம் நாட்டிலும் உலகெங்கிலும் நிகழ்வதை நாம் காண முடியும். 26 ஜனவரி 2024 முதல் ஏப்ரல் 23 2024 வரை மோசமான நேரமாக பெரிய தலைவர்களுக்கு அமைய உள்ளது. பெட்ரோல் டீசல் விலை இந்த ஆண்டில் மிக அதிகமாக உயர வாய்ப்புள்ளது. பொருளாதார நிலை. குரு மற்றும் சுக்கிரனின் அமைப்பானது இந்தியாவில் அரசியல், சமூக மற்றும் பொருளாதாரத்துறையில் நிலையற்ற தன்மையும் நிச்சயமற்ற நிலையும் இருக்கும். மேலும் மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். சில இடங்களில் நிலச்சரிவு போன்ற சம்பவங்கள் ஏற்படலாம். 2024ஆம் ஆண்டின் எண் 8 என வருவதனால் சனியின் எண் என்பதால் செவ்வாயின் ஞானத்துடன் சனி வேலை செய்வார். இதனால் நாட்டிலும் உலகிலும் இது போன்ற பல சம்பவங்கள், அதாவது வெள்ள பாதிப்பு ஏற்பட்டதல்ல, இது போன்ற பேரழிவுகள் நிறைய ஏற்படும். இது மக்களை அதிர்ச்சியடைய செய்யும். உலகம் முழுவதும் பல இடங்களில் போர் போன்ற சூழல் உருவாகலாம். இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள். 2024ஆம் ஆண்டில் கிரக பெயர்ச்சியின் நிலைமை காரணமாக உலகில் சிக்கலான சில நோய்கள் தாக்கக்கூடும். இதனால் மக்கள் துன்பம் மற்றும் குழப்ப நிலையை சந்திக்க நேரிடும். மேலும் உலக நாடுகளின் தலைவர்களுக்கு இடையே பரஸ்பர விரோதமும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதனால் தொடர்ச்சியான போர் சூழல் ஏற்படும். செவ்வாய் மற்றும் சனி இரண்டும் எதிர் மற்றும் பகை கிரகங்களாக இருப்பதால் உலகில் வளர்ந்த பல நாடுகளுக்குள் மோதல்களும், வெளிநாடுகளில் அதிகார மோதல், சமூகத்திலும் நாட்டிலும் ஊழல், திருட்டு, மோசடி, வன்முறை சம்பவங்கள் அதிகரிக்கலாம்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.